இந்த கருப்பன் வெற்றி செய்தியோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்காக யாருமே இல்லை என்று தானே தனிமையை நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ ஒரு நிரந்தரமான உறவு உன்னை தேடி வரத்தான் போகிறார். எத்துணை உறவுகள் கடந்து வரப்போகின்ற வேளையிலும் உனக்கு பிடித்தமானவர் உன்னிடத்தில் இருந்தால் மட்டும்தானே உன் வாழ்க்கை அழகாக மாறுவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை உன்னை மட்டும் நான் தவிக்க வைத்து விட்டு விட்டேனோ என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய். இந்த கருப்பன் மீது சஞ்சலத்தோடும் சங்கடத்தோடும் வலம் வந்து கொண்டிருந்தாய். நான் எங்கே போனாலும் எனக்கு உதவி செய்வதற்கு என்றல்ல, என் கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாருடைய கரமும் வந்த பாடில்லையே. நான் மட்டும் இப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் அத்தனை நிலைகளையும் தாண்டி உன் கருப்பன் உனக்காக உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். உன் உறவானவரை நான் என் கரம் பற்றி உன்னிடத்தில் சேர்க்க வந்து இருக்கும் போது எந்த விஷயத்தை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? நானோ உன் கருமாவிடம் தினமும் மன்றாடி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான கஷ்டத்தை விட நீ என்னிடம் அழுவதுதான் மிகவும் கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருப்பன் மீது ஆணையாக நான் உனக்கு நல்லது நடத்தியும் அந்த உறவை உன்னிடத்தில் சேர்க்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் ஏன் ஜெயிப்போமா மாட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு எளிதான காரியத்தை நான் உனக்கு தந்திருக்கின்றேன் என்று இப்பொழுதும் நீ அங்கு புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றாயே. கடினமாக உழைக்க வேண்டும். உனக்கு வெற்றி என்பது மிகவும் எளிதாக கிடைத்துவிட்டால் அதனுடைய பலன் உனக்கு தெரியாது. கடின உழைப்பின் மூலம் கிடைக்கும் வெற்றியே உனக்கு நிலையானதாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கான சந்தோஷத்தை மகிழ்வான தருணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது ஏன் உனக்கானதை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நான் தரும் வாய்ப்புகள் மூலம் நீ உனக்கான அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள். நான் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ அதைத்தான் ஏற்க மறுத்து கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தைகளுக்கு நல்லது செய்வதற்காகவே இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர அந்த நிரந்தரமான உறவை உன்னிடத்தில் சேர்க்கும் போது நீ எதற்காக கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? உனது எண்ணங்கள் மிக வலிமையானது. ஆகையால் அந்த எண்ணத்தை நிலைநிறுத்தி வெற்றியடைவோம் என்ற முனைப்போடு செயல்பட்டு கொண்டே இரு. நீ ஒவ்வொரு விஷயத்திலும் நீ நீயாகவே இருந்து செயல்படு. நீயே உன் முடிவுகளை எடு. அடுத்தவர்களின் சொல்லை கேட்டு மனதை குழப்பிக் கொண்டு இருக்காதே. தனிமையில் யோசித்து செயல்படு. தனிமையில் இருக்கும்போதுதான் உன்னையே நீ அறிந்து கொள்வதற்கான நிலை ஏற்படும். அப்போதுதான் உன்னால் ஒரு தெளிவான முடிவை ஏற்படுத்த முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு தனிமையோடு இருக்கின்றேனே என்று எண்ணிக்கொள்ளாதே.
என் குழந்தையோடு நானும் இந்த கருப்பன் உறுதியாக நின்று கொண்டு உன்னை வழிநடத்தி நீ வேண்டும் வெற்றியை உன் கையிலே கொண்டு வந்து கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதனால் தான் அந்த நிரந்தரமான உறவை உன்னிடத்தில் நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாலும் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீயே நமக்கு உதவ யாருமே இல்லையே என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். உன்னோடு பயணிப்பதற்கு பாதையே இல்லையே என்று நினைக்காதே. நீ போகும் இடத்தில் உனக்கான வழித்தடத்தை நீயே உருவாக்கி கொள்வதற்கான முயற்சி செய்து கொண்டிரு. அதுவே உனக்கான புதிய ஒரு பாதையை உருவாக்கி கொண்டே இருக்கும். நான் சொல்வதை கேட்டு உன் மனதில் நம்பிக்கையே அங்கு பற்ற வைத்துக்கொள். கரம் பற்றி கொண்டு இருக்கும் சில விஷயங்கள் உன்னை விட்டு விட்டு விலகி சென்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அத்தனையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்க போகும்போது உன்னுடைய மனதில் எதை நினைத்தும் வருந்தாதே. என் குழந்தையை, இன்னும் நான் உன்னிடம் சொன்ன பிறகு ஏன் மனதை குழப்பிக் கொள்கிறாய்? இந்த கருப்பன் எப்பொழுதுமே நீ நேசித்த உறவைத்தானே உன்னிடத்தில் சேர்ப்பேன் என்று தெரியுமல்லவா? அதன் பிறகும் சற்றும் உன் வழியை நினைத்து கொண்டு இதற்கு மேல் நான் என்ன செய்ய போகிறேன் என்று நினைத்து வருந்தாதே. நான் உணராமல் இல்லை, அதை புரிந்து கொண்டுதான் இனியும் காலத்தை கடத்திவிடப் போகக்கூடாது என்பதை அறிந்து கொண்டு இந்த கருப்பனை நேரடியாக களத்தில் இறங்கி உன் கர்மாவோடும் உன் விதியோடும் போராடி உனக்கான வெற்றியை உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கு அவர்கள்தான் கலங்கிக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக சொல்கிறேன் என் தங்கமே, உன்னை பிரிந்து சென்றவர்கள் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனியேனும் கலங்கிக் கொண்டிருந்தால் கலக்கத்திற்கு மட்டும்தான் நீ விடை கொடுக்க போவதாக இருக்கும். அதற்கு மட்டும்தான் பதில் சொல்ல போவதாக இருக்கும். நான் உன்னை என் கண்ணுக்குள் வைத்தல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என் பாதுகாப்பு கவசத்தில், இந்த கருப்பனின் கவசத்தில் நீ வந்திருக்கும் போது இனியும் நீ மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நான் உன்னை எப்படியெல்லாம் கண்ணுக்குள் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உன் வெற்றி உன் கையில் வந்து சேரும்போது நீ உணரத்தான் போகிறாய். உன்னை போன்ற தூய மனம் கொண்ட ஒருவரை எப்படி பிரிவதற்கு அவர்களுக்கு உணர்வு ஏற்பட்டது என்று உனக்கும் புரிய வைக்கும் நேர காலம் வந்துவிட்டது. அவர்கள் தெரியாமல் உன்னை விட்டு சென்று விட்டேனே என்று அதை அறிந்துவிட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் இந்த கருப்பன் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். பிரிந்து சென்றவர்கள் அப்படியோ எழுந்து விடுவார்களோ என்று மட்டும் எண்ணி விடாதே.
நீ உனக்கான வெற்றியை பெறுவதில் எவ்வளவு முனைப்போடு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அதே முனைப்போடு உன்னுடன் வந்து சேர்வதற்கான நிலையை உருவாக்கி கொள்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். காலம் கடந்து என் அருமை புரிந்து கொண்டால் என்ன, புரிந்து கொள்ளாவிட்டால் என்ன என்றுதானே எண்ணிக்கொள்கிறாய். என் பிள்ளையே, தவறு என்று இழைத்துவிட்ட பிறகு அவரை உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த கருப்பன் உனக்கு உருவாக்கி இருக்கும் போது எதை காலம் கடந்து விட்டது என்று யோசிக்கிறாய். அந்த காலத்தை உருவாக்கியவதை நானாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதற்கான நல்ல நேரத்தையும் உருவாக்கிவிட்டு தானே உன்னிடத்தில் வந்து நான் சேர்த்திருக்கின்றேன். இனியும் உன்னை நினைத்து அங்கு நீ வருத்தி கொள்ளாதே. அனுதினமும் என்னை வணங்கிவிட்ட பிறகும் வெற்றி கிடைக்குமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னுடைய குறைகள் மட்டுமே பார்த்துவிட்டு பிரிந்து விட்டார்களே என்று நினைத்து நீ வருந்தாதே. உன் நிறைகளை அவர்களுக்கு புரிய வைக்க நேர காலம் வந்துவிட்டது. நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தர வந்திருக்கும் போது எதை நினைத்து அங்கு கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? நிறை குறை இரண்டுமே கலந்தது தானே வாழ்க்கை. அதை இரண்டையுமே சரிசமமாக பாவித்து நீ வாழ கற்றுக்கொள். இனி சந்தோஷமாக உனக்கு பிடித்தவர்களுடன் வாழ்க்கை வாழ்வதற்கான நிலையை உருவாக்கி கொண்டு உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது இந்த கருப்பன் மீது சத்தியம் சொல்லித்தான் உன்னிடத்தில் நல்லதை நான் வழங்கியிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நிரந்தரமான விஷயம் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது அதை சரியான நேரத்தில் நீ கரம் பற்றிக்கொள். யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட இந்த அப்பன் தரும் சந்தோஷத்தை நான் நிலையாக பிடித்து விட்டேன். இனி எனக்கு என்ன கவலை இருக்கப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கஷ்டத்தை கொடுத்த உனக்கு சந்தோஷத்தை இங்கு எனக்கு கொடுக்க தெரியாதா? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி உனக்கு ஏற்ற நிலையை உருவாக்கி உன் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனம் என்னும் கோவிலில் என்னை நிலையாக வைத்துக்கொள். மீதியை இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்வேன். எனக்கு துணையாக யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையிலே ஒரு நிரந்தரமான உறவை உன்னிடம் தேடி வர வைத்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நம்பிக்கையோடு உன் காலத்தை கடந்து செல்வதற்கான அத்தனை நிலையும் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். வருவது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கொடுப்பது உன் கருப்பனாக இருக்கும்போது நமக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தை மட்டும்தான் அவர் செய்வார் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. மற்றவர்கள் நம்மை பற்றி தவறாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்களே என்பதை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. அவர்கள் உன்னுடைய பாதையில் இனி வரப்போவதே இல்லை. நீ உறுதியாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய கட்டத்தில் இருந்து சென்று கொண்டு இருக்கும்போது உனக்கான பாதையை அங்கு தடுப்பதற்கு யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அவர்களை தவிடு பொடியாக்கிவிட்டு உனக்கான பாதையை நான் தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் முடிவை எடுக்கின்ற தைரியத்தை நான் உனக்கு தர வந்திருக்கும் போதும் உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையை என் மீதும் நீ வைத்திருந்து பார். நிச்சயம் இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கான நல் விஷயத்தை இங்கு பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணரக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஆகையால் நீ எதை நினைத்தாலும் என்ன செய்தாலும் எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்வான், என்னை ஏன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாகவே இருந்துவிட்டு உன் முயற்சிகளை செயல்படுத்தி கொண்டு இரு. உன் முயற்சியின் வடிவிலே உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார். இனி நீ நினைக்க பார்த்த முடியாத அளவிற்கு அதிசயத்தை நான் நடத்தி தந்து உனக்கு வெற்றி யோகத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வருவது எதுவாக இருந்தாலும் சரி, என் மீது பாரத்தை போட்டுவிடு, உனக்கு நல்லதுதான் நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.